கர்த்தாவே, தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்?
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களிலே பெருகுவதாக. எரேமியா முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே, ஆ கர்த்தராகிய ஆண்டவரே, இதோ தேவரீர் உம்முடைய மகா பலத்தினாலும் நீட்டப்பட்ட உம்முடைய புயத்தினாலும் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினீர். உம்மாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை என்று நாம் வாசிக்கிறோம். செதேக்கியா ராஜா தான் கடைசி ராஜாவாக இருந்தார். பாபிலோனிய சிறையிருப்புக்கு செல்வதற்கு முன்பதாக அவர் கடைசி ராஜாவாக இருந்தார். பத்தாவது வருஷத்திலே இந்த தீர்க்க தரிசனம் செய்யப்பட்டது. இங்கே எரேமியா ஜெபிக்கிறவராக தென்படுகிறார். மூன்று காரியங்களை அவருடைய ஜெபத்திலே இந்த வசனத்திலே கவனிக்கிறோம். முதலாவதாக காட்ஸ் அட்டாச்மெண்ட், தேவனுடைய இணைப்பு. தேவன் எல்லா நிலையிலும் ஜனத்தோடு தான் இருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இங்கே ஆ கர்த்தராகிய ஆண்டவரே என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆங்கிலத்திலே அடோனாய் யாகுவே என்ற பதம் இங்கே நாம் கவனிக்கிறோம். கர்த்தர் இறையாண்மை நிறைந்தவர், உடன்படிக்கை தேவனாக இருக்கிறார். சாவரின் அண்ட் கவனண்டல் காட். அவருடைய அதிகாரம், அவருடைய உண்மை தன்மையை நாம் கவனிக்கிறோம். இரண்டாவதாக காட்ஸ் எபிலிட்டி, தேவனுடைய திறனை நாம் இங்கே கவனிக்கிறோம். இங்கே சொல்லப்பட்டது என்ன? உம்முடைய மகா பலத்தினாலும் நீட்டப்பட்ட உம்முடைய புயத்தினாலும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இது கர்த்தருடைய வல்ல கரத்தை சொல்லுகிறது, வல்லமை உள்ள புயத்தை சொல்லுகிறது. By your strong hand and powerful arm. இது ஒரு உருவக வார்த்தைகளாக இருக்கின்றன. வலிமையாக கர்த்தர் செயல்படுவதையும் வரலாற்றிலே உள்ள அவருடைய தலையிடுதலையும் இவை சொல்லுகின்றன. அவர் படைத்தவர், கிரியேட்டர், சேவியர், இரட்சகர், புரொடெக்டர், பாதுகாக்கிறவராக இருக்கிறார். மூன்றாவதாக காட்ஸ் அஷூரன்ஸ், கர்த்தரின் சாத்திய தன்மைகளை நாம் கவனிக்கிறோம். Nothing is too hard for you. உம்மாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை என்று தமிழிலே எழுதப்பட்டிருக்கிறது. காட்ஸ் ஆம்னிபோட்டன்ஸ் இங்கே கவனிக்கப்படுகிறது. சர்வ வல்லமுள்ள தன்மை. தேவன் அவர் ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் ஈசாக்கு பிறப்பதை வாக்காக கொடுத்தார். இது ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே கவனிக்கிறோம். இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பின்பதாக குழந்தை பிறந்தது. கர்த்தர் செய்யக்கூடாத அதிசயம் ஒன்றுமே இல்லை.
God is beyond human limitations or circumstances. அவர் மனிதனின் மட்டுப்பாடுகளுக்கும் சூழல்களுக்கும் அப்பாற்பட்டவர். ஒருவேளை நீங்கள் இந்த நாளிலே மட்டுப்பாடோடு இருக்கலாம், குறைவோடு இருக்கலாம். கர்த்தர் ஈடுபட விரும்புகிறார், செயல்பட விரும்புகிறார். அதிசயமான காரியங்களை உங்களுக்காக அவர் செய்வார். டிமோத்தி கெல்லர் என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை வாழ்ந்தவர். அவர் பிரிஸ்பிட்டேரியன் போதகர், இறையியலார், தியாலஜியன், அப்பாலஜிஸ்ட், வாத முறைமையிலே கிறிஸ்தவ நெறிகளை பறைசாற்றுகிறவர். இவர் என்ன சொல்கிறார்? The great basis of Christian assurance is not how much our hearts are set in God, but how unshakeably his heart is set on us. கிறிஸ்தவ உத்தரவாதத்தின் பெரிய அடிப்படை என்னவெனில், நம்முடைய இருதயம் தேவன் மீது எவ்வளவு அமைந்துள்ளது என்பது அல்ல, மாறாக தேவ இருதயம் நம் மீது எவ்வளவு அசைக்கப்படாதபடி அமைந்துள்ளது என்பதிலேயே இருக்கிறது என்று அவர் சொல்கிறார். கர்த்தர் அவருடைய ஜனத்துக்கு வேண்டிய நன்மைகளை செய்ய விரும்புகிறார். இன்றும் உங்களுக்கும் செய்வார். அதிசயங்கள் நிகழும். ஆமேன். எங்கள் பரம தகப்பனே, ஜனத்தோடு நீ இணைந்து கொள்ளுகிறீர், நன்றி சொல்லுகிறோம். வரலாறிலே நீ செயல்படுகிறீர். உம்முடைய திறன் ஆற்றலை நினைந்து நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய உத்தரவாதங்களுக்காக, உம்மாலே நிறைவேற்றப்படுகிற சாத்திய கூறுகளுக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் இருதயம் தேவன் மீது எவ்வளவு அமைந்துள்ளது என்பதிலே தேவன் தருகிற உத்தரவாதம் அமையவில்லை. மாறாக தேவ இருதயம் எங்கள் மீது எவ்வளவு அசைக்கப்படாதபடி இருக்கிறது என்பதிலேயே அமைந்திருக்கிறது. ஆகவே அப்படி எங்களை வைத்துக் கொள்வதற்கு, உம்முடைய இருதயத்திலே எங்களை வைத்துக் கொள்வதற்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்து மூலமே வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.